இந்த பிரச்சனை அப்படின்னு இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது, அப்படிதானே? ஆனா எல்லாருமே என்ன விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு விரும்புகிறோம். ஆசைப்படுவது மனிதனின் இயல்பு, அதை கொடுப்பது இயற்கையின் இயல்பு. யாருக்கு என்ன கொடுக்கணும்னு இருக்கோ அதை இயற்கை மறக்காம கொடுத்துடும். நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையிலே நிறைய இருக்கின்றன. இது வந்து நிறைய ஞானியர்கள் சொல்லிட்டாங்க, நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, நம்ம அப்பா அம்மா நமக்கு சொல்லியிருப்பாங்க. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழணும்னு நினைச்சா வாழவே முடியாது, அதற்கு நாம் இந்த பூமியை விட்டு கிளம்பி போய் தான் ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா முடிச்சிடுவாங்க. அப்ப இந்த மனிதர்களாகட்டும் உயிரினங்களாகட்டும் நீங்க யாரா வேணாலும் எடுத்துக்குங்க, பிரச்சனை இல்லாம வாழ முடியும்னு நினைக்கிறீங்களான்னா கட்டாயமா முடியாது. ஆனா ஒரு விஷயம் நம்மளால முடியும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஆனந்தமாக இருக்க முடியும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள முடியும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை தவிடு பொடியாக்குவதற்கான அந்த மனோதிடமும் சரி, அந்த உயரிய ஆற்றலும் சரி நம்மிடம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டோம்னா அதை எதிர்த்து நின்று போராட முடியும். அதை எதிர்த்து நின்று போராட முடியும். அந்த பிரச்சனைகளவே மனசுக்குள்ள நம்ம கொண்டு போறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா என்ன ஆயிடும் அப்படின்னா, மன அமைதி கெட்டு போயிடுது, நம்மளுக்குள்ள இருக்க சந்தோஷம் கெட்டு போயிடுது, வாழ்க்கையே கெட்டு போயிடுது. இறைவன் கொடுத்தது ஒரே ஒரு வாழ்க்கை, இறைவன் கொடுத்தது ஒரே ஒரு வாழ்க்கை. மனித பிறவியாக இந்த இடத்திலே கொடுத்து சகல சுகங்களையும் சகல இன்பங்களையும் அனுபவிப்பதற்காக இறைவன் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நாம் இந்த பிரச்சனை அப்படிங்கிற ஒரே விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப யோசிச்சு அந்த வாழ்க்கையவே வீணடிச்சு கொள்கின்றோம். அதுதான் ரொம்ப இந்த இடத்துல வேதனையான விஷயம். ஏன் இப்ப நம்ம வீட்டுல பத்து பேர் இருக்காங்க, பத்து பேர்த்துல எல்லாத்துக்குமே நம்மளை பிடிக்கும். அந்த பத்து பேத்துக்காக நம்ம வாழ்றோமானா கிடையாது. யாரோ ஒருத்தர் எங்கோ ஒருத்தர் நமக்கு ஒருத்தர் பிரச்சனையை உண்டாக்குகிறார், நம்மளை வெறுத்து பேசுகிறார் அப்படின்னா அந்த வெறுத்து பேசினவங்களை பத்தி மட்டும்தான் நம்ம மனசானது சிந்தித்து கொண்டே இருக்கும். அப்ப வீட்டுல இருக்கவங்க இத்தனை பேர் உங்க பாசத்துக்காக ஏங்குறாங்களே, அந்த பாசத்துக்கு நம்ம வந்துட்டு காது கொடுத்தோமா, அவர்களுக்காக செவி மடுத்தோமா அப்படின்னா அந்த இடத்துல இல்லை. அவங்களிட்டமும் நம்ம சொல்றது என்னன்னா, அந்த ஒருத்தனால என் நிம்மதி கெட்டு போகுது அப்படிங்கிறது அந்த ஒருத்தர்னால மட்டுமல்ல, அந்த ஒருத்தனாலையும் உன்னாலையும் உங்க வீட்டுல இருக்க பத்து பேர்த்தோட நிம்மதியும் கெட்டு போகுது. அப்ப பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா சந்தோஷமான மனநிலையில் எதிர்கொள்ளணும். எப்படி? அந்த ஒருத்தனை பற்றி ஏன் நம்ம யோசிக்கணும்? நமக்கு பிரச்சனையை கொடுக்கிற அந்த ஒருத்தரை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நம்முடன் இருக்கக்கூடிய அந்த பத்து பேர் நம்மளை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த பத்து பேர் கூட நம்ம மனசு ரொம்ப லேசாகி நம்ம பழகி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது அந்த பிரச்சனை காணாம போயிடும், அந்த பிரச்சனை வந்த வழியே போயிடும். இந்த பத்து பேரும் எதிர்த்து நம்ம கூட அந்த பிரச்சனையை எதிர்த்து நிக்கிறாங்க அப்படிங்கும் போது அந்த பிரச்சனையெல்லாம் ஏமாத்திரம். தெளிவா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த பிரச்சனை அப்படிங்கிறதுக்கான அடிப்படை காரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மனசுதான்.
நம்ம மனசு தான் அந்த பிரச்சனையை வந்துட்டு ஒரு சின்ன எறும்பு மாதிரி இருக்கிறத யானை அளவுக்கு வந்துட்டு பெருசு பண்ணிடும். ஊதி ஊதி பெருசாகும். இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்னு அடுத்தடுத்த கட்டத்தை பத்தி நினைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்து வாழ்க்கையிலேயே நடக்கிறது. அடியேனு கூட சில நேரங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. நம்ம வந்துட்டு பெரியதா நினைப்போம், அடடா இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, இது இப்படி போகுமோ அப்படி போகுமோ, வாழ்க்கை அழிச்சிருமோ, இந்த மாதிரி எத்தனை விதமான எண்ணங்கள் மனதுக்குள்ளே தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனா அது கடைசியா முடியும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப உப்புச்சப்பு இல்லாததா போயிடும். அதை பத்தி பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாம போயிடும். அட இதுக்காகவா இத்தனை நாளை நாம் வீண் செய்தோம், இதற்காகவா இத்தனை மணி நேரத்தை வாழ்க்கையில இழந்தோம் இப்படின்னு யோசிக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமான சூழ்நிலையா அது உண்டாயிடும். அதனாலதான் சொல்றது, பிரச்சனையோட தீவிரத்தை அதுல வேர்ல இருந்து பார்க்கணும். வேர்ல இருந்து பார்த்தாலும் அந்த பிரச்சனை வரும்போது எதிர்கொண்டு கொள்ளலாம் அப்படின்னு அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்யணுமே தவிர அதே சதா நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையானது வீணடிக்கப்பட்டுவிடும், வாழ்க்கையானது வீணா போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மனசு வந்துட்டு அனுபவமா எடுத்து உள்ள கொண்டு போகுது அப்படின்னா கண்டிப்பா அதை பத்தின உருவகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ஐம்புலன்கள் மூலமாக கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கிறது. கண் ஒரு விஷயத்தை பார்க்கிறது, இது பிரச்சனை அப்படின்னு உணர்ந்துக்குச்சுன்னா அந்த மனசுல போய் அது பிரச்சனையா உருவகிச்சுக்கும். ஆனா நம்ம பார்த்த விஷயம் உண்மையிலுமே பிரச்சனையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம் பார்வைக்கு அது பிரச்சனையாக தெரிந்திருக்கும். அந்த நிகழ்வு நமக்கு நிகழும் பொழுது அதை பிரச்சனையாக நினைத்து ஒதுங்கி சென்று விடுவோம். ஆனால் அதுதான் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்திருக்கும். அந்த இடத்தை வந்து நம்ம வந்துட்டு இழந்துடுறோம் அப்படிங்கும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய அனுபவத்தை இழந்து விடுகின்றோம் அப்படிங்கிறத உள்ளபடியே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமானது தான். பிரச்சனைங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, வாழ்கின்ற ஈ, எறும்பு, குருவி, நாய், பன்றி, இந்த மாதிரி நீங்க எந்த விலங்குகளை எடுத்துக்கொண்டாலும் எந்த தாவரங்களை எடுத்துக்கொண்டாலும் பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். தாவரங்களுக்கு நம்மால் பிரச்சனை, விலங்குகளுக்கு நம்மால் பிரச்சனை, பார்க்கிற எல்லா பொருட்களுக்கும் நம்மால் பிரச்சனை. அதெல்லாம் எங்க போய் சொல்லிக்கிட்டு அழுக போகுது? யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயத்தையும் விடுறதில்லை. உணவுக்காகவும் சரி, நம்ம நம்மளோட சொந்த தேவைக்காகவும் சரி, நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் சரி, எல்லா உயிரினங்களையும் அடிமைப்படுத்தி வைக்கிறோம், எல்லா விஷயங்களையும் வெட்டி திங்குறோம். அப்படின்னு இருக்கும்போது அதற்கெல்லாம் இல்லாத பிரச்சனையா நமக்கு வந்து விடுகிறது. அதற்கெல்லாம் இல்லாத பிரச்சனையவா நாம் எதிர்கொண்டு விடுகின்றோம்? அல்லது அதற்காக நம்ம மனம் அந்த உயிரினங்கள் எல்லாம் வந்துட்டு வருந்துகின்றனவா? கண்டிப்பா வருந்தும். அதுக்காக நம்ம ஏதாச்சும் மனக்கேற்றமாடாடா, இவ்வளவு வருத்தப்படுது, இவ்வளவு பிரச்சனைகளை வந்துட்டு எதிர்கொள்கிறதே, இனிமேல் அதை துன்பப்படுத்தக்கூடாது, அதை அடிமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? கிடையாது இல்ல. அப்ப நம்ம வாழ்க்கையும் அப்படித்தானே இருக்கும். இயற்கை என்பது எந்த ஒரு விஷயத்தை நாம் கொடுக்கின்றோமோ அந்த விஷயத்தை நமக்கு திருப்பி கொடுக்கும். நீ ஒரு ஜீவராசியின் மீதோ ஒரு தாவரத்தின் மீதோ அன்பு செலுத்துகிறாய் அப்படிங்கும் போது அந்த அன்பானது ஏதோ ஒரு ஜீவராசியோ ஏதோ ஒரு தாவரமோ உன் மீது காட்டும். அதுல இருந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு ஆற்றலை அழிக்கவோ அழி ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆனா ஒரு விதமான ஆற்றலை இன்னொரு விதமாக ஆற்றலாக மாற்றலாம் அப்படிங்கிறது தானே தத்துவம். இப்போ ஒன்றும் இல்லை, தாவரம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம், நம்ம உணவு அப்படின்னு எடுத்துக்கிறோம். முன்னாடி அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, இதுக்கெல்லாம் தனித்தனி பேர் இருக்கு இல்லையா?
அதெல்லாம் நீங்க சாப்பாடா செய்றீங்க, பேரானது மாறுகிறது. அந்த சாப்பாட்டை நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டாச்சு. சரி, இப்ப திருப்பி அதை அரிசி பருப்புன்னு சொல்ல முடியுமா? அல்லது தாவரம்னு சொல்ல முடியுமா? இல்ல இந்த சாப்பாடு குழம்புன்னு சொல்ல முடியுமா? வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறமா கிடையாது. அது ஒரு விதமான ஆற்றலானது எப்படி மாறுகிறது? இயக்க ஆற்றலாக மாறுகிறது. அரிசி பருப்பாக இருந்தது இப்பொழுது உங்கள் பெயராக மாறுகிறது, உங்கள் உடம்பாக மாறுகிறது, மீதியெல்லாம் கழிவாக மாறுகிறது. இந்த யதார்த்தத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம வாழ்க்கையும் அப்படித்தான். நம்ம நிறைய விஷயத்த வந்துட்டு போட்டு குழப்பிக்கிறோம். இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, இந்த பிரச்சனை வந்துருமோ, அந்த பிரச்சனை வந்துருமோன்னு எல்லாத்தையும் கொஞ்சம் ஆற அமர போட்டு யோசிச்சோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லாத விஷயமா போயிடும். நம்ம நினைக்கிறதெல்லாம் பெரிய பூதாகரமா வந்து நிற்கும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மனசு அப்படியே போட்டு குழப்பிடும். ஆனா அந்த புத்தி இருக்கு இல்லையா, புத்தி இதற்கு முன்னாடி மனசு கொடுத்த எல்லா உள்ளீடுகளையும் வச்சு ஒரு முடிவெடுக்க ஆரம்பிக்கும். அது தனக்கு தெரிந்த அளவுல வந்துட்டு எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும், எது சரி எது தவறு அப்படிங்கிறது. அந்த புத்தி சொல்றத படி கேட்டு நடந்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். மனசு எப்பவுமே குழப்பிக்கிட்டு இருக்கு, அதன்படியே போறோம் அப்படிங்கும் போது வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும், பிரச்சனைகள் எப்பவுமே இருந்து கொண்டே தான் இருக்கவும் செய்யும். ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த புத்தி மனசு இதெல்லாம் தாண்டி சித்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எட்டி பிடிச்சிட்டோம் அப்படிங்கும் போது வாழ்க்கையை வாழலாம், வாழ்க்கையை வாழலாம். நம்ம இஷ்டம் போல இல்லை, இறைவன் எப்படி நமக்கு வாழ்க்கையை அமைத்து கொடுத்தாரோ அதன்படியே அந்த வாழ்க்கையை இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு அந்த சித்தத்தை நாம் எட்டி பிடிக்க வேண்டியதின் அவசியமாக இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டோமே அப்படின்னாலே இந்த வாழ்க்கையானது இன்பமாக இருக்கும். பிரச்சனைகளை கண்டு நாம் துவண்டு விடக்கூடாது. நம் அருகிலே பிரச்சனைகளுக்கான மருந்து இருக்கும். அந்த மருந்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையோட இன்பம் அப்படிங்கிறது இருக்கு. நீங்க எப்படி அந்த பிரச்சனையை கையாளுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களை சுத்தி இருக்கவங்களோட சந்தோஷமும் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் பாதிக்கப்படக்கூடாது, பிறரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உண்மையாவே பிரச்சனை இல்லாம இருக்கணும் அப்படின்னா சாமியாரா போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சாமியார்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லாம இருக்க போதா? ஞானியர்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லாமல் இருக்க போதா? ஆனா அவங்க செய்யறது அதை தாண்டி வருகிறார்கள், பிரச்சனையை தாண்டி வருகிறார்கள். அதன் மூலமாகத்தான் அவர்கள் ஞானியராக இருக்கிறார்கள், சித்தர்களாக இருக்கிறார்கள், மகான்களாக மாறியிருக்கிறார்கள். நம்மை போல அந்த பிரச்சனைக்கு அடிமைப்பட்டு கிடந்தோமே என்றால், அந்த பிரச்சனையிலிருந்து நம்மால் வெளியே வர முடியாதுன்ட்டு துவண்டு போய்விட்டோமே ஆனால், சாதாரண மனிதனாகவே பிறந்து சாதாரண மனிதனாகவே இறக்கவும் செய்கிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, புரிந்து கொள்ளுங்கள். பிரச்சனை எப்பொழுதும் நம்மை அடிமைப்படுத்தக்கூடாது. நாம் பிரச்சனைகளை தாண்டி செல்ல அல்லது கடந்து செல்வதற்கு நம்ம பழகி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது.